من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله والحمد لله وصلى الله وسلم على رسول الله. அன்புக்குரியவர்களே, நாங்கள் லெபனான் நாட்டில் அமைந்துள்ள குளோபல் யூனிவர்சிட்டி அல் ஜாமிஅத்துல் ஆலமியா பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டில் கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு நாங்கள் கற்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஹிமாயத்துல் வதனி மின் அஃகாரி التطرف والإرهاب الذي تنتشر في البلاد باسم الدين. எங்களுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் எங்களுடைய மார்க்கத்தின் பெயரால் பரவக்கூடிய இந்த தீவிரவாத பயங்கரவாத சிந்தனைகளை விட்டும் பாதுகாப்பது. எங்களுடைய மார்க்கமாகிய இஸ்லாம் இப்படியாப்பட்ட மோசமான சிந்தனைகளுக்கு மிகவும் அப்பாற்பட்ட இஸ்லாமிய நற்சிந்தனைகளையும் நல் வழிகாட்டல்களையுமே எங்களுக்கு போதிக்கின்றது. முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இப்படியாப்பட்ட சில காலங்களுக்கு முன்னால் எமது நாட்டில் நிகழ்ந்தது போன்ற தீவிரவாத பயங்கரவாத சிந்தனைகளை இஸ்லாம் கூறும் நல்வழிகாட்டல்கள் நற்சிந்தனைகளை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதன் மூலமாகவே அழித்தொழிக்க முடியும், இல்லாமல் செய்ய முடியும். நாங்கள் எங்களை சாராத அனைவரும், எங்களை பின்துயராத அனைவரும் காபிர்கள், அவர்களை கொண்டொழித்துவிட முடியும் என்று சொல்லக்கூடியவர்களோ, அல்லது இஸ்லாமிய தீர்ப்பளிக்காத ஏனைய அனைவரும், இஸ்லாமிய தீர்ப்பல்லாத ஏனைய தீர்ப்புகளை அளிக்கக்கூடியவர்கள் காபிர்கள், அவர்களை கொண்டொழித்துவிட முடியும் என்று சொல்லக்கூடியவர்களோ, அல்லது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழாமல் யாரெல்லாம் மரணித்து செல்கிறார்களோ அவர்கள் அனைவரும் காபிர்கள் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத சிந்தனைகள் கொண்டவர்களோ அல்ல. மாறாக முஸ்லிம்களாகிய நாங்கள் இப்படியான மோசமான சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள், முரணானவர்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய இலங்கை திருநாட்டை இப்படியாப்பட்ட மோசமான பயங்கரவாத சிந்தனைகளை விட்டும் பாதுகாப்பானாக.
யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டை செல்வமும் செழிப்பும் நிறைந்த ஒரு நாடாக மாற்றியருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இலங்கை திருநாட்டை இயற்கை பேரழிவுகள், இயற்கை அனர்த்தங்களை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.